இன்று 2/3/2024 சனிக்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். கோவை ஸ்ரீகோணியம்மன் யாழி வாகனத்தில் பவனி வரும் காட்சி. திருவாரூர் ஸ்ரீதியாகராஜர் திருவீதி உலா. ராமநாதபுரம் ஸ்ரீமுத்தாலம்மன் பவனி வரும் காட்சி. ஆழ்வார் திருநகரில் ஸ்ரீநம்மாழ்வார் புறப்பாடு. திருவள்ளூர் ஸ்ரீவீரராகவ பெருமாள், காஞ்சிபுரம் ஸ்ரீவரதராஜ பெருமாள், மதுரை ஸ்ரீகூடலழகர் ஆகிய தலங்களில் திருமஞ்சன சேவை. வழிபாடு. கருடாழ்வாரை வழிபட காரிய சித்தம் உண்டாகும். இன்று எதற்கெல்லாம் சிறப்பு. மனை சார்ந்த பணிகளை தொடர சிறந்த நாள். மர வேலைகளை செய்ய நல்ல நாள். களை செடிகளை அகற்ற ஏற்ற நாள். அபிஷேகம் செய்வதற்கு உகந்த நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி. விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்துச் செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிர்பாராத சில விரயங்கள் உண்டாகும். கால்நடை சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். மனதில் நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படவும். அலுவலகத்தில் அலைச்சல் மேம்படும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி அனுசரித்து செல்லவும். பரணி விரயங்கள் உண்டாகும். கிருத்திகை அலைச்சல் மேம்படும். ரிஷபராசி. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். போட்டி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நேர்மை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கிருத்திகை வாய்ப்பு கிடைக்கும். ரோகிணி சாதகமான நாள். மிருகசீரிஷம் நெருக்கம் அதிகரிக்கும். மிதுனராசி. தனவரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். பழக்கவழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வீடு மனை விற்பனையில் லாபம் உண்டாகும். எதிர்பாலின மக்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் சில ஒப்பந்தங்கள் சாதகமாகும். உத்தியோக பணிகளில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம்.
மிருகசீரிஷம் இழுபறிகள் மறையும். திருவாதிரை லாபம் உண்டாகும். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். கடகராசி மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். வெளி உணவுகளை தவிர்க்கவும். தியானம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். கலைப்பணிகளில் ஒருவிதமான ஈடுபாடு உண்டாகும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். புனர்பூசம் காரியம் நிறைவேறும். பூசம் ஆர்வமான நாள். ஆயில்யம் ஈடுபாடு உண்டாகும். சிம்மராசி பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடி வரும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். சேமிப்பு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் ஆலோசனை கிடைக்கும். பூரம் தாமதங்கள் விலகும். உத்திரம் ஒத்துழைப்பு கிடைக்கும். கன்னிராசி செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்களின் மூலம் வருமான வாய்ப்புகள் ஏற்படும். அரசு சார்ந்த காரியங்கள் கைகூடி வரும். சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளவும். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். உத்திரம் தாமதங்கள் விலகும். அஸ்தம் வாய்ப்புகள் ஏற்படும். சித்திரை அனுசரித்து செல்லவும். துலாராசி மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் பொறுமை வேண்டும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்பு மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். துன்பம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை குழப்பங்கள் நீங்கும். சுவாதி போட்டிகள் குறையும். விசாகம் மதிப்பு மேம்படும். விருச்சிகராசி எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமையை கையாளவும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தவும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
விசாகம் சஞ்சலமான நாள். அனுஷம் தடைகள் நீங்கும். கேட்டை கவனம் வேண்டும். தனுசுராசி நினைத்த பணிகளில் காலதாமதம் உண்டாகும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல்கள் உண்டாகும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மூலம் அனுசரித்து செல்லவும். பூராடம் ஏற்ற இரக்கமான நாள். உத்திராடம் மாற்றம் உண்டாகும். மகர ராசி குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பொன் பொருட்சேர்க்கை உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கலை துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கைத்தொழிலில் மேன்மை உண்டாகும். சலனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்திராடம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். திருவோணம் தாமதங்கள் விலகும். அவிட்டம் மேன்மை உண்டாகும். கும்பராசி சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் புரிதல் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் ரோஸ் நிறம். அவிட்டம் புரிதல் உண்டாகும். சதயம் ஈடுபாடு அதிகரிக்கும். பூரட்டாதி மாற்றமான நாள். மீனராசி நண்பர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மனதளவில் தெளிவு ஏற்படும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். புதிய வாகனம் வாங்குவதில் பொறுமை வேண்டும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். தேடல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி கருத்து வேறுபாடுகள் மறையும். உத்திரட்டாதி ஆலோசனை கிடைக்கும். ரேவதி பொறுமை வேண்டும்.